இக்கரையிலிருந்து அக்கறை. ஆமென். வாழ்க்கை என்பது என்னங்க? இக்கரையிலிருந்து அக்கறை போகிறது, இக்கரையில இருந்து அழிந்து போவது அல்ல. ஆனா சத்ரு சொல்றான், அவன் பாருங்க இடைவிடாமல் கண்டினியூவா கீப் ஆன் பிரேயிங் அப்படின்றால் என்னங்க? உன்னுடைய ஜெபம் தேவனை நினைத்து கொண்டு நீங்க சொல்லலாம், எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நிறைய ஒர்க் இருக்கு, என் பிள்ளைகளை பார்த்துக்கணும், என் கணவருக்கு நல்ல காரியங்களை நான் கடமைகளை செய்யணும், என் மனைவிக்கு கடமையை செய்யணும், நேரமே இல்லை, இருபத்தி நாலு நேரம் பத்துல என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களா? பாருங்க, ஆண்டவர் இந்த உலகத்துல பிதாவின் சித்தம் செய்யும்படி தான் இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்கும் எனக்கும் ஏன் இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டால்தான் இந்த ஜீவியத்தில் நடக்க முடியும், பயணம் செய்ய முடியும். இது ஒரு யாத்திரை. ஹல்லேலூயா. உங்களுக்கு பாவத்தை குறித்து